வணக்கம். G three செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. ஏப்ரல் ஒன்றாம் தேதி தமிழகத்தில் நாற்பது சுங்கச்சாவடிகளில் உயர்த்தப்பட்ட சுங்க கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட புரட்சி பாரத கட்சியினர் உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடியை முற்றுகை போராட்டம் நடத்த முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் தமிழகத்தில் உள்ள நாற்பது சுங்கச்சாவடிகளில் உயர்த்தப்பட்டுள்ள சுங்க கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் நூறு கிலோமீட்டருக்கு அருகில் இருக்கும் காலாவதியான சுங்கச்சாவடியை அகற்றக் கோரியும் நூற்றுக்கும் மேற்பட்ட புரட்சி பாரத கட்சியினர் உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடியை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அனுமதியின்றி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். தடையை மீறி தொடர்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் குண்டுகட்டாக தூக்கி பேருந்தில் ஏற்றி திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து சுங்கச்சாவடியில் வேறு ஏதேனும் அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருக்க ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். G three செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.